Thaiveedu November ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இலங்கை மலையகத் தமிழர் நிலையில் ஐநா சபையும் அதிகார சபையும். எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தில் ஆரம்பித்தது. அக்டோபர் மாதம் இலங்கை தொடர்பான புதிய தீர்மானம் ஒன்றும் நிறைவேற்றப்பட்டது. பேரவையின் அறுபதாவது அமர்வில் இலங்கை பங்கு கொண்ட அமர்வு செப்டம்பர் எட்டாம் தேதி இடம்பெற்றுள்ளது. மூன்று தசாப்த காலத்துக்கு மேலாக தொடர்ந்த இலங்கையின் உள்நாட்டு யுத்தம் பெரும் உயிர் அழிப்புகள், சொத்தழிவுகளுக்கு மத்தியில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவுக்கு வந்தது. இந்நிலையில் அதன் போதான மனித உரிமை மீறல்கள் குறித்த சர்வதேச நீதி விசாரணை பொறுப்புக்கூறல் அவசியம் எனும் கோரிக்கை யுத்தத்தினால் நேரடியாக பாதிப்புக்குள்ளான இலங்கை தமிழ் தரப்பினரால் தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வருகிறது. அதே நேரம் இந்த இலங்கை விவகாரம் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவை முன்னிலையில் வைக்கப்பட்ட பிரேரணைகள், அவை மீதான விவாதங்கள், வாக்கெடுப்புகள் என ஆண்டுதோறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணைக்குழு கூட்டங்களின் போது இலங்கையின் உள்நாட்டு யுத்தம் தொடர்பிலும் இலங்கை தமிழர் எதிர்பார்ப்பு தொடர்பிலும் பேசப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கையில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் பெரும் எதிர்பார்ப்புகளை உருவாக்கிய நிலையில் கடந்த செப்டம்பர் எட்டாம் தேதி ஜெனீவா மனித உரிமை கூட்டத்தில் பங்கு கொண்ட இலங்கையின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் விஜித்த ஹேரத்தின் செயற்பாடுகள் புதுமைகள் ஏதும் இல்லாத வழமையான இலங்கை அரசின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளதாகவே தெரிகிறது. குறிப்பாக இலங்கையின் உள்நாட்டு யுத்தத்தோடு தொடர்புடையதான மனித உரிமை மீறல்கள் தொடர்பான வெளிப்புற விசாரணைகளுக்கு வாய்ப்பில்லை என்பதை உறுதிப்பட வெளிப்படுத்தியுள்ளார். இந்த வெளிப்படுத்தலானது உள்ளார்ந்த பொறிமுறை ஒன்றையே இலங்கை முன்னெடுக்கலாம் எனும் கருத்தை குறித்து நிற்கின்றது. இலங்கை மனித உரிமை ஆணையகத்தின் முன்னாள் தலைவர் பிரதீப மகாநாமஹேவா போன்றவர்கள் இலங்கையின் இந்த நிலைப்பாட்டை பாராட்டி வரவேற்றுள்ளனர். இலங்கை அரசினால் முன்னெடுக்கப்பட உள்ள உள்ளார்ந்த பொறிமுறை என்ன என்பது உள்நாட்டு அரசியற்பாற்பட்டது. இலங்கை அரசு தனது நிலைப்பாட்டை அறிவித்த அதே நாளில் ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளர் வோல்கன் டர்க் அவர்களும் தனது எழுத்து மூல ஆவணத்தை சமர்ப்பித்துள்ளார். அந்த அறிக்கை அண்மைய அவரது இலங்கை விஜயத்தின் போதான அவதானிப்புகளை உள்ளடக்கியிருந்ததுடன் ஒரு மென்போக்கு தன்மை கொண்டதாகவும் அமைந்திருப்பதை அவதானிக்கலாம். இது இலங்கை அரசின் நிலைப்பாட்டை ஊக்குவிக்கும் வகையிலானது எனவும் கொள்ள முடியும்.
இலங்கை நிலையில் ஐநா மனித உரிமை மாநாடு என்பது வடக்கு கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தம், மனித உரிமை மீறல்களுக்கான பொறுப்புக்கூறலை வலியுறுத்துவது எனும் புரிதலே பரவலாக உள்ளது. ஆனால் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் இன் அறிக்கையில் தெற்கு பற்றியும் மலையகத் தமிழர்கள் பற்றியும் கூட சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தெற்கைச் சேர்ந்த பெண்ணொருவரும் தனது கணவருக்காக நீண்டகாலம் காத்திருப்பதாக தன்னிடம் கூறியுள்ளதாக பதிவு செய்துள்ள ஆணையாளர் மலையகத் தமிழ் மக்களின் மனித உரிமை நிலைமைகளை நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியினுடன் தொடர்புபடுத்தியதாக பின்வருமாறு குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே கட்டமைப்பு ரீதியானதும் பொருளாதார ரீதியானதுமான பேதப்படுத்தலை எதிர்கொண்டுள்ள மலையகத் தமிழர் சமூகம் பொருளாதார நெருக்கடி நிலைமைகள் காரணமாக கடுமையான பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். பெருந்தோட்ட பகுதியில் வாழும் சமூகத்தினர் தமது காணி மற்றும் தொழில் உரிமைகளை பெறுவதில் பெரும் சவால்களை எதிர்கொண்டுள்ளனர் என்பதே அவரது கூற்றாகும். இலங்கை மலையகத் தமிழர்களை பொறுத்தவரையில் அவர்களது பிரச்சினை என்ன என்பதை ஐநா மனித உரிமை அறிக்கையாளர்கள் இலங்கைக்கு வரும்போதெல்லாம் எடுத்து கூறி வருவதுடன் அவை ஐநா மனித உரிமை பேரவை மாநாட்டில் நன்கு அறியப்பட்டுள்ளன. உதாரணமாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஐநா மனித உரிமை பேரவையின் உயர்ஸ்தானிகர் காரியாலயம் முன்வைத்த அறிக்கையில் கல்விக்கான உரிமை எனும் தலைப்பின் கீழ் மலையகத்தின் கல்வி உரிமை மீறப்படும் சந்தர்ப்பங்கள் குறிப்பிடப்பட்டு அவை எவ்வாறு அந்த மக்களின் சமூக பொருளாதார விடயங்களில் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன என்பதுவும் அவர்களது கலாசார உரிமையை எவ்வாறு பாதிக்கின்றது என்பது பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அரச சார்பற்ற நிறுவனமான பசுமை தாயகம் அமைப்பினரால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் மலையக பெருந்தோட்ட பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்ட கட்டாய கருத்தடை சம்பந்தமாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை குறித்து சமர்ப்பிக்கப்பட்ட தேசிய அறிக்கையில் தரமான வாழ்க்கை வாழ்வதற்கான உரிமையின் கீழ் மலையக பெருந்தோட்ட பகுதியில் அமையப்பெற்றுள்ள லயன் வீட்டு முறைமையின் குறைபாடுகள் குறித்தும் அங்கு நிலவும் மலசலகூட வசதியின்மை, குடிநீர் பிரச்சினை மற்றும் சுகாதார கேடுகள் குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளர் அலுவலகத்தினால் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் அந்த மக்களின் வாழ்க்கை அபிவிருத்திக்காக தயாரிக்கப்பட்ட பத்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது ரெண்டாயிரத்தி பதினாறு இருபது என ஐந்தாண்டு திட்டமாக அமைச்சரவையினால் மாற்றம் செய்யப்பட்டு நல்லாட்சி அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கைக்கு வருகை தந்திருந்த சமகால அடிமைத்தனம் குறித்த ஐநா மனித உரிமை அறிக்கையாளர் தொமையா ஒபகாட்டோவின் அறிக்கையில் இலங்கை பெருந்தோட்டத்துறையில் வாழும் மலையகத் தமிழர்கள் அரை அடிமை நிலையில் வைக்கப்பட்டுள்ளார்கள் என தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் சமகால அடிமைத்தன போக்கு இனப்பரிமாணத்தை கொண்டது. குறிப்பாக இந்தியாவிலிருந்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக பிரித்தானியர்களால் பெருந்தோட்டத்துறைக்கு தொழிலாளர்களாக கொண்டு வரப்பட்டவர்கள் அவர்களது வம்சாவளியின் அடிப்படையில் உழைப்புச் சுரண்டலுக்கு உள்ளாதல் முதலான பல்வேறு விதமான பேதப்படுத்தலுக்கு உள்ளாகி வருகின்றனர் என குறிப்பிடப்பட்டுள்ளதுடன், சிறுபான்மை சமூகங்கள் எனும் தலைப்பின் கீழ் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம், லயன் வீட்டு அவலம், இலங்கை இந்திய வீடமைப்பு திட்டங்களின் இழுபறி நிலை, தமிழ் மொழி அமலாக்கத்தில் உள்ள சிக்கல்கள், இளைஞர்களின் வேலைவாய்ப்பு பிரச்சினைகள், தரமான கல்வியை பெற்றுக்கொள்வதில் உள்ள சவால்கள் முதலானவை மிக தெளிவாக முன்வைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு இலங்கை மலையகத் தமிழர்களின் பிரச்சினைகள் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் முன்வைக்கப்பட்டுள்ள போதும் இலங்கை அரசின் சார்பில் எத்தகைய பொறுப்புக்கூறல் குறித்தும் ஐநா கூட்டத்தொடரில் பங்கேற்ற அமைச்சர் விஜித்த ஹேரத்தினால் முன்வைக்கப்படவில்லை. அதே நேரம் இந்திய தமிழர்கள் என இலங்கையில் அடையாளப்படுத்தப்படும் இனக்குழுமம் மலையக தமிழர்கள் என அடையாளப்படுத்தப்படுவார்கள் எனும் உறுதிப்பாட்டை வழங்கியுள்ளார். ஆனால் இந்த இன அடையாளம் குறித்து ஐநாவில் கேள்வி எழுப்பப்படவில்லை. அது உள்நாட்டில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் கோரிக்கையாகும். மறுபுறமாக இலங்கை குறித்த தீர்மானத்துக்கு வெளியக பொறிமுறைகள் ஊடாக தீர்வு காணப்பட மாட்டாது என்றும் உள்ளக பொறிமுறையொன்றின் ஊடாகத்தான் தீர்வு காணப்படும் எனவும் அறிவித்துள்ளார். மலையக தமிழர்களினால் ஐநாவுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான உள்நாட்டு பொறிமுறை என்ன என்பதே இப்போதைய கேள்வி. அதனை ஆராய்வதற்காயினும் அரசாங்கம் தலைப்பட்டிருக்குமானால் மலையக தமிழ் மக்களினால் ஐக்கிய நாடுகள் சபை வரை கொண்டு செல்லப்பட்டிருக்கும் அடிப்படை உரிமை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணக்கூடியதான மலையக அதிகார சபையை இழுத்து மூடுவதற்கு அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் தீர்மானித்திருக்காது. இலங்கை வாழ் இந்திய வம்சாவளி தமிழர்களான மலையக தமிழர்களை இந்திய விஸ்தரிப்புவாதத்தின் எச்சங்களாக கருதிய மக்கள் விடுதலை முன்னணி தேசிய மக்கள் சக்தியாக உருமாறிய பின்னர் நடத்திய ஹட்டன் மாநாட்டில் வெளியிடப்பட்ட ஹட்டன் பிரகடனத்தில் இந்திய தமிழர்களை மலையக தமிழ் மக்கள் என ஏற்றுக்கொள்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளமை பலராலும் வரவேற்கப்பட்டது. அண்மையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இதனை பாராளுமன்றில் நிறைவேற்றுவதாகவும் உறுதியளித்துள்ளார். இப்போது இதனை மேலதிகமாக ஐநா உரையிலும் சேர்த்து கொண்டுள்ளார்.
தாம் ஆட்சிக்கு வந்தால் அரச சொத்துக்களை பாதுகாப்பதாக கூறிய அனுர அரசு தற்போது சர்வதேச நாணய நிதிய நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு அரசுக்கு சொந்தமான பல நிறுவனங்களை மூடுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அவ்வாறு மூடுவதற்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இருக்கின்றன என்பதை பாராளுமன்ற குழுக்களின் உதவியுடன் அரசாங்கத்தால் இலகுவாக கண்டறிய முடியும். ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலப்பகுதியில் பொது கணக்குகள் பற்றிய குழுவின் அறிக்கையில் இதனை தெளிவாக பெறலாம். அதற்கு மாறாக அனுரகுமார தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு அமையப்பெற்று மூன்று மாதத்திற்குள்ளாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பதினெட்டாம் தேதியன்று ஜனாதிபதியின் பரிந்துரைப்பின் பேரில் பிரதமரின் செயலாளரின் தலைமையில் வணிக நோக்கமல்லாத முறையாக இயங்காத அரசு நிறுவனங்களை அடையாளம் கண்டு அறிக்கையிடப்பட்டன. அமைச்சரவை அனுமதியுடனான குழுவை அமைத்து அந்த குழு கடந்த எட்டு மாத காலத்துக்கு மேலாக ஆராய்ந்து நூற்றி அறுபது நிறுவனங்களை அடையாளம் கண்டதுடன் இறுதியாக முப்பத்தி மூன்று நிறுவனங்களை மூடிவிடுவதற்கு கடந்த செப்டம்பர் முதல் வாரத்தில் ஜனாதிபதி கையெழுத்திட்டார். இதில் மிகின் லங்கா உள்ளிட்ட முப்பத்தி மூன்று நிறுவனங்களில் பதிமூன்றாவது இடத்தில் பெருந்தோட்ட பிராந்திய புதிய கிராமங்கள் அபிவிருத்தி அதிகார சபையும் மலையக அதிகார சபையும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இதில் வேடிக்கை என்னவெனில், தேசிய மக்கள் சக்தியின் ஹட்டன் பிரகடனத்தில் மேற்படி அதிகார சபை குறித்து பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. மலையக தமிழ் சமூகத்துக்கு அரசு சேவைகளின் மிகச்சிறந்த அணுகலை வழங்குவதற்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் முப்பத்தி ரெண்டாம் இலக்க பெருந்தோட்ட பிராந்தியத்திற்கான புதிய கிராம அபிவிருத்தி அதிகார சபையின் சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொள்ள அவசியமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சட்டத்தை திருத்தி சக்திமயப்படுத்துவோம் என ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் கூறியது. இப்போது அந்த அதிகார சபையை அடியோடு ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பதை எவ்வாறு அளவிடுவது? இலங்கை மலையகத் தமிழ் மக்களின் இருநூறு ஆண்டுகால வரலாற்றில் முக்கிய அடைவாக அமைந்தது இந்த பெருந்தோட்ட பிராந்தியத்துக்கான புதிய கிராம அபிவிருத்தி அதிகார சபையாகும். இலங்கை சுதந்திரமடைந்த கையோடு குடியுரிமை பறிக்கப்பட்ட இலங்கை மலையகத் தமிழர்கள் அரசு சேவைகளை பெறுவதில் இருந்து தடுக்கப்பட்டனர். அவர்களுக்கான தேவைகள் அனைத்தையும் தோட்ட நிர்வாகமே முன்னெடுக்க வேண்டும் எனும் நிலைப்பாட்டையே இலங்கை அரசு கொண்டிருந்தது. மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு சேவையாற்ற தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு என ஒரு தனியான அமைச்சு உருவாக்கப்பட்ட போதும் கூட அதன் கீழ் சமூக நல உட்கட்டமைப்பு விடயங்களை முன்னெடுப்பதற்கு தோட்ட கம்பெனிகளின் கூட்டிணைவால் உருவாக்கப்பட்ட பெருந்தோட்ட மனிதவள அபிவிருத்தி நிதியமே அமையப்பெற்றது.
இந்த நிதியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு அமைச்சரவை தீர்மானத்தால் அனுமதிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டது. ஆனாலும் இது பாராளுமன்றத்திற்கு பொறுப்பு கூறும் நிறுவனம் அல்ல. தனியார் கம்பெனி சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்டது. பேருக்கு அரசாங்க தொழிற்சங்க பிரதிநிதிகளை கொண்ட பணிப்பாளர் சபையாக அமைந்ததே தவிர முழு அதிகாரமும் தனியார் கம்பெனிகள் வசமே உள்ளது. பெருந்தோட்ட மக்கள் தமது தொழில் சார்ந்து மட்டுமல்ல, சமூகம் சார்ந்தும் தனியார் கம்பெனிகளிடம் தங்கியிருக்கும் நிலை இதனாலேயே உருவானது. இதனையே ஐநா அறிக்கையாளர் அடிமைத்தனம் என குறிப்பிட்டுள்ளார். இன்னும் ஒரு பக்கத்தில் மலையகத்தில் நீண்டகால தலைமையை கொண்டிருந்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தமது மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமான் பேரில் உருவாக்கிய சௌமியமூர்த்தி தொண்டமான் ஞாபகார்த்த மன்றத்தினை தமது அமைச்சு காலத்தில் அரச நிதியை பயன்படுத்தி மக்களுக்கு பணியாற்றும் கைங்கரியத்தில் ஈடுபட்டனர். நிதியத்தினதும் ட்ரஸ்ட் தொண்டமான் மன்றத்தினதும் இத்தகைய குறைபாடுகளை அவதானித்து அரசாங்கத்தின் பொறுப்பில் மலையக பெருந்தோட்ட மக்களின் சமூக நல விடயங்களை முன்னெடுப்பதற்கென உருவாக்கப்பட்டதே பெருந்தோட்ட பிராந்தியத்துக்கான புதிய கிராம அபிவிருத்தி அதிகார சபையாகும். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முப்பத்தி ரெண்டாம் இலக்க சட்டத்தின் பிரவாகம் உருவாக்கப்பட்ட அதிகார சபை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைமுறை செயற்பாட்டுக்கு வந்தது. எனினும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்த ஆட்சி மாற்றத்தோடு அதன் செயற்பாட்டுத்தன்மை அரசியற் காரணங்களாலும் கோவிட் பத்தொன்பது பொருளாதார நெருக்கடி நிலை போன்ற காரணங்களாலும் முறையாக இடம்பெறவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் பெருந்தோட்ட பிராந்தியத்திற்கான புதிய கிராம அபிவிருத்தி அதிகார சபை கலைக்கப்பட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த அதிகார சபை கலைக்கப்பட்டால் மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு சேவையாற்றுவதற்கென வரலாற்றிலேயே உருவாக்கப்பட்ட ஒரே ஒரு அரசு நிறுவனமும் இல்லாமல் செய்யப்படும் சூழ்நிலை எழுகின்றது. அதிகார சபை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டாலும் அதற்கான கோரிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்தே வெவ்வேறு வடிவத்தில் முன்னெடுக்கப்பட்டு வந்துள்ளது. மலையக அதிகார சபையின் நோக்கம் இலங்கை அரசு நிர்வாகத்திலிருந்து விலத்தி வைக்கப்பட்டுள்ள மலையக தமிழ் மக்களை அபிவிருத்திக்கான பாதையில் தேசிய நீரோட்டத்தில் இணைப்பதாகும். இன்னும் சுருங்கச் சொன்னால் மலையக தமிழர் குறித்து இதுவரை காலம் ஐநா சபையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காணக்கூடிய உள்ளக பொறிமுறையாகும். எனவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் உள்நாட்டு பொறிமுறை ஊடாக இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறுவதாக காட்ட முனையும் இலங்கை அரசு வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு பொறுப்பு கூற இத்தகைய தீர்மானத்தை எடுக்க பார்க்கிறது என்பதற்கப்பால் இலங் மலையக தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு அரசாங்கத்தினால் தீர்வு வழங்கப்படக்கூடிய வகையில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முப்பத்தி ரெண்டாம் இலக்க சட்டத்தினால் உருவாக்கப்பட்ட அதிகார சபையை கலைப்பது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய நடைமுறை அல்ல என்பதை உணர வேண்டும்.
அதனையும் தாண்டி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் மலையக அதிகார சபை கலைக்கப்படுவதற்கான இந்த எத்தனிப்பு மலையக மக்கள் குறித்த அவர்களது எண்ணம் என்னவாக இருக்கிறது எனும் கேள்வியை உருவாக்குகிறது. அவர்களது அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் மலையக தமிழ் பிரதிநிதிகளதும் இந்த ஆட்சியை அமைப்பதற்கான உழைத்தோரும் முதலில் இதன் பாரதூரத்தன்மையை விளங்கிக் கொண்டு அவர்களின் மேலிடத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். இருநூறு வருட இலங்கை வரலாற்றில் மலையக அதிகார சபையை அமைத்துக் கொண்டது மலையக தமிழ் மக்களின் பெரும் அடைவாகும். அதனை இழப்பதென்பது இன்னும் ஒரு முறை தமது குடியுரிமையை இழப்பதற்கு சமனாகும். இலங்கை சுதந்திரமடைந்து சூடுதணியும் முன்பதாகவே மலையக தமிழ் மக்களின் குடியுரிமை பறித்ததற்கும் அவர்களது எழுபத்தைந்து வருட அகிம்சை போராட்டத்தின் விளைவாக உருப்பெற்ற மலையக அதிகார சபையை கலைப்பதற்கு எடுக்கும் நடவடிக்கைக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மலையக தமிழ் மக்கள் குறித்த நேர்மையான அக்கறையை கொண்டிருந்தால் பின்வரும் நிலைப்பாட்டை எடுத்தல் உடனடி தேவையாக உள்ளது. பெருந்தோட்ட பிராந்தியத்திற்கான புதிய கிராம அபிவிருத்தி அதிகார சபையானது கலைக்கப்படும் அரச நிறுவனங்களின் பட்டியலில் இருந்து நீக்கப்பட வேண்டும். அத்தகைய நீக்கத்திற்கான தீர்மானத்தினை அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக எழுத்து மூலம் அறிவிக்க வேண்டும். பெருந்தோட்ட பிராந்தியத்திற்கான புதிய கிராம அபிவிருத்தி அதிகார சபையை மறுசீரமைப்பின் பேரில் அதிகார குறைப்பு செய்தல் கூடாது. அதிகார சபையை தொடர்ந்து உரிய முறையில் நடைமுறைப்படுத்துவதை உறுதி செய்யும் வகையில் எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் போதுமான நிதியினை ஒதுக்கீடு செய்வதுடன் அதனூடாக அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுத்தல் வேண்டும். நன்றி.